அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆஹா, பெண்ணே, உன்னை பார்த்த உடனே மீண்டும் மீண்டும் எனக்கு ஆசை அதிகமாகிவிட்டது.
அப்படித்தானே?
ஊத வேணும் நாயானத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் பூச்சாரத்தை, கல்யாண கச்சேரி எப்போ? ஊத வேணும் நாயானத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் பூச்சாரத்தை, கல்யாணம் கச்சேரி எப்போ? நேரங்காலம் நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு. நேர காலம் நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு. ஆடி புள்ளே வாச புள்ளே, ஆடி வாடி புள்ள. என்ன ஈரச்சோறு மாரி நின்று கிடக்குறா?
என்னங்க
எங்கன்னா லவ் மூடு வருதா எனக்கு? அப்படியே நின்று கிடக்குற ஈரச்சோறாட்டா.
உங்களுக்கு லவ் வரணும்,
ஆமா,
இவ்வளவுதானே?
இன்று என் காதல் ஆசையை தீர்த்து விட வேண்டும்.
தீர்த்து வைப்பாயா ஆசையை? தீர்த்து வைப்பாயா?
தீர்த்துடுறா இன்னைக்கு தீர்த்து.
என் இதய கவர்ந்த இளம் குமரா, என் இளம் தென்றல் உன்னை வா வாழ்ந்து வர்ணிக்கிறது, என் இதயமோ உன்னை வர்ணிக்க தோன்றுகிறது.
ஓ ஐயோ, ஆ பாரு, நானா ஆ
கண்ணா, கர்மீக வண்ணா, என் ஆனந்த கண்ணி, பல வண்டாக வந்த ரசிப்பையா, பல ஆனந்த பாலை பசியோடு எடுத்து பருகுவாய்.
தூக்காத கையே. ஆஹா, டே கம்முன்னு இருப்பாஞ்சி வேற.
நாளானே தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே,
ஐயோ,
ஆளான தாமரம் நாளாக தூங்கல,
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே. ஆமை மனசே எனக்கு எதுவும் இல்லை, நோக்கு புரியவில்லை.
பேலன்ஸ்
நான் தொட்டா என்ன சுட்ட விடும், நீ கிட்ட வந்து முத்தவனு
ஆளான தாமரம்
மாமி மனசார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு. மாமி மனசார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் புரிஞ்சுக்கிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு.
பார்த்து
கட்ட சத்தியத்தை விட்டு விட்டு வாங்கோன்னா, அட புள்ள வர இல்லை என்ன வேண்டிக்கிட்டு தாங்கோன்னா. உங்க வேணான ரோஷமா வேணான அம்மா வாங்கோன்னா, கட்டிங்கோன்னா, கட்டிக்காதீங்கோன்னா. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல சொல்ல சொல்ல.
வாங்குண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
நேத்து ரொம்ப சீக்கா, இப்ப மூணு வாரம் மூணு மாசம் குளிக்கலையா, குளிக்கலையா.
புரியலையா? ஐயா ஐயா
நேத்து ரொம்ப சீக்கா, இப்ப மூணு வாரம் மூணு மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா. உங்களை அக்கா அக்கா எந்த நெஞ்ச தாங்காது, உங்களை தான் எண்ணி எண்ணி உங்க மார் மேல சாயன மடி மேல ஆட எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்ல சொல்ல சொல்ல.
வாங்குண்ணா ஆளான தாமரை.
நாங்க அல்லான்னு
கணவன் எங்கடா போயிட்டு உன்னை நினைக்காத நாள் இல்லையேடா. மருமகளுக்கு நான் என்னடா சொல்லுவேன்? எங்கடா போய்விட்டு இந்த தாய் பிரிஞ்சு எங்கடா போய்விட்டு? அம்மா கண்ணிலே அன்பிருந்தா கடவுள் தந்த இரு மலர்கள், கண்மலர் மலர்கள், ஒன்று பாதி ஓரத்தில் ஒன்று பாவை ஓரத்தில் கடவுள் தந்த இரு மலர்கள், இரு மலர்கள், இரு மலர்கள். ராஜா எங்கடா போயிட்டு? ஐயோ, என் மகளுக்கு என்ன மலையில் மிகுந்த மலர் கண்டேன், அதன் மேல் கருணை மனம் கொண்டேன். மலையில் மிகுந்த மலர் கண்டேன், அதன் மேல் கருணை மனம் கொண்டேன். தலையே இறைவன் சூடிக்கொண்டா, தானே அதனை சேர்த்து கொண்டா. தலையே இறைவன் சூடிக்கொண்டா, தானே அதனை சேர்த்து கொண்டா. புயலில் ஓடிய ஒரு மலரும் கோவில் சேர்ந்த ஒரு மலரும் இரண்டும் காதல் பெருமை பெறும், இதயம் என்றும் அமைதி தரும். கடவுள் தந்த இரு மலர்கள், காற்றில் உதிர்ந்த வண்ணமலர், கண்ணீர் சிந்தும் சின்னமலை. காற்றில் உதிர்ந்த வண்ணமலை, கண்ணீர் சிந்தும் சின்னமலை. காற்றில் வந்து சேர்ந்ததம்மா, அலைகள் கொண்டு போனதம்மா. காற்றில் வந்து சேர்ந்ததம்மா, அலைகள் கொண்டு போனதம்மா. பாவை கூந்த சேர்ந்த மலை, பருவம் கண்டு பூத்த மலை, பாசோ கொண்டு வந்ததம்மா, பரிசா தன்னை தந்ததம்மா. கடவுள் தந்த இரு மலர்கள், கண் வளர்ந்த பொன் மலர்கள். ஒன்று பாவை கூந்தலிலே, ஒன்று பாதை ஓரத்திலே. கடவுள் தந்த இரு மலர்கள், இரு மலர்கள், இரு மலர்கள்.
மலர்கள்.
ராஜா, உன்னை தேடி தேடி என் காலையில வலிக்குதப்பா. எங்கப்பா போயிட்டு? இந்த அம்மாவை பிரிஞ்சு எங்கடா போயிட்டு? யாரா
யமா பேயே, யமா பேயே, யமா பேயே, யமா பேயே, யமா பேயே, யமா பேய்மா, யமா பேய்மா, யமா பேய்மா, ஆ பேய்மா.
எங்கடா பேசுவ? வாய மூடு. அட யார் அவன்? என்னடா சொல்ற? எங்கடா பேயி?
ஆ ஐயோ, இளவரசன் தேடிட்டு போனே, போன இடத்துல பேய பார்த்துட்டமா, பேய பார்த்துட்டமா.
எங்கடா பேயி?
ஆமா ஆ
என்னடா சொல்ற? இந்த காலத்துல பேயா? அப்படி அடிச்சு அப்படி.
ஐயோ, ஆ ஏமா உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டுக்கிறேன், ஆனா இது வரல பார்த்தது இல்லம்மா.
ஏய், நானே ஒரு பேயி, என்கிட்ட நீ பேயின்னு சொல்றியா?
இன்னைக்கு தான் பார்த்தமா. ஏம்மா, ஐயோ ஐயோ, என்ன என்ன
அறிவு கவுனுக்கு அறிவு கடை பேசும்போது ஏன்டா என் மேல கை, ஏன்டா என் மேல கை வைக்கிற?
நான் என்ன மிரண்டு போய் வந்துக்கிறேன், நான் போய் கை வச்சுன்னு கம்முனிருமா.
அட யாரவன், சும்மாடா நீ வேற.
ஆ இந்த நேரத்துல அந்த ஞாபகம்லாம் வரும் இருக்காது. பார், மகாராணி கூட பார்க்க மாட்டேன். கோவம் வந்தா என்ன ஆகுனே தெரியாது.
என்னடா என்னடா சொல்லிக்க
நான் மிரண்டு போய் வந்து மேல கை வைக்கிறேன்னா ஆ
மேல அடிச்சுன்னு அப்படி.
என்னம்மா
என்னடா எங்க எங்க கை வைக்கிற? டேய், அது போல வைக்காதடா.
என்னம்மா நீ எனக்கு அம்மா மாதிரி, நான் போய் கை வைப்பேன்.
எங்க வீட்டு ஆம்பளை கையை வைக்கிற மாதிரியே வைக்கிற கையை பாரு.
ஆ வைப்பாங்க கை
டேய், அட பாவி, ஐயோ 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 ஐயோ, என்ன கை வாங்கிட்டியா?
வச்சு வாங்கிடுவேன். மகாராணி கூட பார்க்க மாட்டேன். காவல்காரனா உஞ்ச விட்டு மேல கை வைப்பேன், சம்பளம் கொடுக்குறாங்க.
ஐயோ பேய் பேய் அம்மா நான் ஏய் மூடி போக நடில யாரு நீ? யாரு நீ?
அடி பாவி, என்னையா யாருன்னு கேக்குற?
ஏண்டி இங்க வந்த நீ?
என்ன உத்து பாருடி, யாருன்னு தெரியும். நான் தானே முத்தழகி வந்திருக்கிறேன், முத்தழகி வந்திருக்கிறேன், நீ முத்தழகி.
என்ன முத்தழகியா? அவதான் இருந்து விட்டாளே.
ஆமாண்டி, இறந்தவள் தான் இப்போது பேயாக வந்திருக்கிறேன், ஆவியாக வந்திருக்கிறேன். எதற்காக? உன்னை அழிப்பதற்காக. அடி பாவி,
லகலக கூட்டம் ராத்துல ஆட்டன்ற கதியாக்குது. ஏய் நானே ஒரு பேய், நீ பேயின்னு சொன்னா நம்பிடுவேனா?
சீ, நிறுத்திரு உன் வீண் பேச்சு. அடி பாவி, உனக்கு என்ன நான் பாவத்தை செய்தேன்? நான் ஏழைய பிறந்தது பாவமா? உன் மகனை நான் காதலிச்சது பாவமா? உன் மகனையே திருமணம் செய்துக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கலன்னு நினைச்சேனே. ஆனா ஒரே காரணம், நான் ஏழையா பிறந்தேன்னு உன் மகனுக்கு என்ன திருமணம் செய்து வைக்காதே, என்ன சாகடிச்சிட்டியே. உன்னை விட மாட்டேனே.